அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக திகழ்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். ராசிக்கு சகாயமானவராக திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் வலுவிழந்து வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெற்றிருப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க 14/8/2024 வரை. எனவே இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் அவற்றை சரியாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே சிந்தித்து முடிவெடுக்க வேண்டுங்க. ஆனால் தடுமாற்றத்தினால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை எடுப்பதற்கான சூழல் உருவாகலாம். 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வக்ரம் பெற்று பஞ்சமஸ்தானத்தை நோக்கி நகரப் போகிறாருங்க. 6ஆம் இடத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள், நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட சில சிரமங்கள் மீண்டும் தலை தூக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளுடைய பலம் அதிகரிப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் புதன் வக்ரம் பெறுவதால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. லாபம் ஒரு வழியில் வந்தால் மற்றொரு வழியில் ஏன் எதற்கு என்றே தெரியாத வகையில் விரய செலவுகளையும் வீண் செலவுகளையும் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் நிறைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிக பெரிய அளவில் இந்த தருணத்தில் மன மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமையும். இல்லை என்றால் வீண் வாக்குவாதங்களால் தேவையற்ற மன வருத்தமும் சங்கடமும் அதிகரிப்பதற்கான சூழல் தான் கிடைக்குமே தவிர பெரிய அளவிற்கு ஆறுதலான நன்மை நிறைந்த விஷயங்கள் எதையும் பார்க்க முடியாது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்து சேரும். எனவே இந்த தருணத்துல பிள்ளைகளை, குழந்தைகளை தங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. புதன் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மைத்துனர் மாமன் வழியில தேவையில்லாத மனக்கசப்பு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. வீடு மாறுதல் உள்ளிட்ட எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் அவ்வப்போது மன வருத்தத்தை நிச்சயமாக ஏற்படுத்தலாம். இது போன்ற சிரமங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று முன்னேற்றமும் சிறப்பான வளர்ச்சியும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நிறைந்து கிடைக்கும்.